பேனா, பென்சில், ஸ்லேட்டு கொடுத்துட்றோம், ஜாமெட்ரி பாக்ஸு கொடுத்துட்றோம், கட்டுற நோட்டு கொடுத்துட்றோம், நான்கு செட்டு சீருடை கொடுத்துட்றோம், செப்பலை ஷூவும் கொடுத்துட்றோம், பேக்கு கொடுத்துட்றோம். இன்னும் நீங்கள் என்ன செலவு பண்ண போகிறீங்க பிள்ளைகளுக்கு? வேறு ஏதாவது தரப்போகிறது இருக்கா? மூன்று பருவத்துக்கும் புத்தகம் கொடுத்துட்றோம், மூன்று பருவத்துக்கும் நோட்டு கொடுத்துட்றோம், மூன்று பருவத்துக்கும் எழுதுபொருள் நோட்டு, ரெண்டு பேர் நோட்டு, நாலு பேர் நோட்டு எல்லாமே கொடுத்துட்றோம். நீங்கள் வே இதை தவிர்த்து வேறு ஏதாவது வாங்கி தர வேண்டியது இருக்கா? அப்படி ஏதாவது வாங்கி தரீங்களா? இல்லை. ஒரு தனியார் பள்ளியில் உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் சேர்த்து வச்சுட்டு, இப்போ சார் ஏற்கனவே சொன்னாங்க, ஒரு ஆண்டுக்கு ஒரு பவுனை மிச்சம் பண்ணலாம். செய்யலாமா செய்யக்கூடாதா? என்னுடைய ரெண்டு பிள்ளைங்களும் அரசு பள்ளியில் தான் படித்தாங்க. காலேஜ் முடிச்சுட்டாங்க ரெண்டு பசங்களும் அரசு பள்ளியில். இப்போ நம்ம ஏம்மா எப்பா கவனிப்பா, ஏம்மா உங்களுக்கு தான் எல்லாரும் வந்து டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிறோம். பெரிய இன்ஜினியர் ஆகணும், சின்ன இன்ஜினியர் கிடையாது. அண்ணா யூனிவர்சிட்டி மெட்ராஸில் ஆகணும்.
வைங்க வைங்க.
ஆனால் படிக்க எங்கே வைக்கிறோம்? பன்னெண்டாவது வரைக்கும் தனியார் பள்ளியில் படிக்க வைக்கிறோம். அதுக்கு மேலே காலேஜுக்கு போகணும்னா என்ன பண்ணுறோம்? கவர்மெண்ட்டு காலேஜில் வந்து சீட்டு கிடைக்கணுங்கிறோம். ஏன் அதையும் நீ வந்து இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சம் போட்டு இவர் எஸ்ஆர்எம்ல தனலட்சுமியில் எங்கேயோ ஒரு காலேஜில் வந்து மெடிக்கல் சீட்டு படிக்கலாம்ல. பன்னெண்டாவது வரைக்கும் நீ இங்கே படிச்சுட்டு ப்ரைவேட்டில் படிச்சுட்டு அங்கே போயிட்டு நீ மருத்துவர் சீட்டு படிக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ அரசு பள்ளியில் படிக்கிறவங்க எங்கே போவாங்க?
அரசு வேலையும் வேணுமா?
அப்போ அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மருத்துவ சீட்டு படிக்க வேண்டும் என்பதற்காக தான் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு அடிப்படையில் இன்று அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே டாக்டராக படிக்கிறாங்க. படிக்கிறாங்களா படிக்கலையா? படிக்கிறாங்களா? ஒன்றும் ஏதோ ஏதோ நான் கதையாக சொல்லிட்டு இருக்கேன். பிள்ளைங்க படிக்குதா? கவர்மெண்ட்டில் படிக்கிற பிள்ளைங்க டாக்டராக படிக்குதாளா? அப்போ நாம் நம்முடைய பிள்ளைகளை அரசு பள்ளியில் படிக்க வைக்க வேண்டும். அரசு பள்ளியில் படிக்க வச்சோம்னா நமக்கு நம்முடைய பொருளாதாரம் மிச்சமாகும். பெருமைக்காக வந்து சில பேர் வந்து தனியார் பள்ளியில் படிக்க வைப்பாங்க. அவங்கள பற்றிலாம் நம்ம அடுத்தவங்களை பற்றி கவலையப்படக்கூடாது. நம்ம நம்ம பிள்ளைகளை பற்றி கவலைப்படணும். அரசு பள்ளியில் நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சா தரமான கல்வி அந்த குழந்தைகளுக்கு கிடைக்கும், அரசு பணி கிடைக்கும். ஒரு தனியார் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவனை கூப்பிட்டு ஒரு கேள்வி கேட்டால் அவன் பதில் சொல்கிறதுக்கு திணறதுக்கு பதிலாக நம்ம பையன் உடனே அந்த கேள்விக்கு பதில் சொல்லுவான். அந்த பதில் சரியாக இருந்தாலும் தவறாக இருந்தாலும் சட்டென்று அதுக்கு ஒரு பதிலை சொல்லுவான். அந்த சிந்திக்க தெரியக்கூடிய திறனை அரசு பள்ளி அவனை வளர்த்தெடுக்கிறது.
அதனால் அன்புக்குரிய பெற்றோர்களே, உங்களது குழந்தைகளை இந்த கல்வியாண்டில் இந்த பள்ளியில் சேர்க்க வேண்டும். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அந்த தேதிக்கு உள்ள உள்ள குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த பிள்ளைகளை, உங்களுடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பக்கத்து வீட்டில் மாமா மச்சான் ஓப்படியா ஏதோ ஒரு உறவுகளாக இருக்குல்ல, அவங்களுடைய குழந்தைகளாக இருந்தாலும் நம்ம ஊரில் இருக்கிற பள்ளிக்கூடத்தில் என்ன குறை? ஸ்மார்ட் போர்டு இருக்குது, சுற்றுச்சுவர் இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, ஒரு ரூமுக்கு ரெண்டு ஃபேன் இருக்குது. நீ ப்ரைவேட் ஸ்கூலில் போனாலும் இவ்வளோ வசதி கிடையாது. பாதுகாப்பு உள்ள ஒரு பள்ளி, சுத்திகரிக்கப்பட்ட ஒரு குடிநீர். ஏம்மா காலை உணவு திட்டம் அம்மா, அதனால் உங்களுக்கு எல்லா வசதியும் நமது பள்ளியில் இருக்குது. மற்ற பள்ளிகளை நீங்கள் கம்பேர் பண்ணும்போது நம்ம பள்ளிகளை கூடுதலாகவே வசதி உள்ளது. அதனால் என் அன்புக்குரிய பெற்றோர்களே, நமது பள்ளியில் உங்களுடைய குழந்தைகள் அனைவரையும் இங்கே சேர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு இனிதே நிகழ்ச்சியை தொடங்குகிறது.